Dinamalar வாசகர்களுக்கு வணக்கம். 50 வருஷ கலை பயணத்தில் ஒரு மனிதன் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டரில் தனிச்சிறப்பாக எல்லாருக்கும் தெரியக்கூடியவர் நடிகவேல் டத்தோ என்று அழைக்கக்கூடிய ராதா ரவி சார் அவங்க கிட்ட பேச போகிறோம். ஒரு சினிமாவில் ஒரு கலைஞன் எந்த ரோலுக்கும் அடாப்ட் ஆவார் அப்படின்னா அவர் ராதா ரவி மட்டும்தான். ஒன் அண்ட் ஒன்லி. இவரோட கேரக்டர் யாராலையும் இன்ன வரைக்கும் தமிழ் சினிமாவில் அடிச்சுக்க முடியாது. அவரோட பேச்சாலும் சரி, அவரோட துணிச்சலாலும் சரி, அப்படி ஒரு ரோல் மாடலாக எல்லா நடிகர்களுக்கும் இருக்கார். அவர் சாதித்த பல விஷயங்கள் தமிழ் சினிமாவில் இருக்குது. அவர்கிட்ட பேசுறதுல நம்மளுக்கெல்லாம் சந்தோஷம். வாங்க பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சொல்லுங்கள். நல்லா இருக்கேன், நல்ல மூடாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 90-95% நல்லாயிட்டேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. தான் வரேனே, ஃபங்க்ஷனுக்கெலாம் வரேனே.
வாழ்க்கையில
50 வருஷம் சினிமா வாழ்க்கையில் கடைசி தோட்டா நான் 400 படம் முடித்தவன். அதுக்கு சொல்ல இது ஒரு சுவாமிநாத ராஜேஷ் வந்து இவ்வளோ எந்தூவா இதெல்லாம் செய்வார் நான் எதிர்பார்க்கல. 50வது ஆண்டுன்றதே நான் சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். எனக்கு இது 50வது வருஷமே சினிமாவிலன்னு. நான் ஃபங்க்ஷன்லாம் பண்ண மாட்டேன்டேன் எதுவுமே. ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை. இன்னும் இருப்போமே, இன்னொரு 100 வருஷம் இருக்கணும்னு பேராசை. அதனால் இந்த 50 வருஷத்தை கொண்டாடணுமா நினச்சேன். பார்த்தா அதுக்குள்ளேயும் சாமிநாதன் அவர் செஞ்சுட்டார்.
400 படங்கள் நடிச்சிருந்தாலும் உங்களுக்குன்னு அமைந்த கேரக்டர் எல்லாமே வில்லனா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா சரி, நீங்க பண்ணாத கதாபாத்திரங்களே இல்லை. அது எப்படி அந்த ரோல்லாம் உங்களுக்கு அமைஞ்சது சார்? சொல்லுங்க சார்.
நான் என்ன செய்ய முடியும், எங்கள் டைரக்டருங்க தெரியாமல் கொடுத்துட்றது தான் சிலது அமைஞ்சிருது. ஏன்னா நல்லவனாக பார்த்து கொடுத்துருக்காங்கன்னா பிசாசு நிற்குமா? மனிதன் படத்தில் நான் செஞ்சேன், எல்லோரும் சொன்னாங்க மனிதன் படம் பெஸ்ட்டுங்கன்னு. Because of the director. எல்லாமே எங்கள் டைரக்டர் தான். வைதேகி காத்திருந்தாள் டைரக்டர் தான். சுந்தரராஜன் சார் இல்லைன்னா அம்மன் கோயில் கிழக்காலன்னு ஒரு படமே நடிச்சிருக்க மாட்டேனேன். அதனால் நல்ல படங்கள் எல்லாம் பண்ணோம். ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிச்சுக்க வேண்டியதாக இருக்குது. பிசாசுலேருந்து தான் எல்லோரும் கேள்வி கேட்குறாங்க.
ஓகே.
கேட்குற கேள்வி பூரா பிசாசுலேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. பட் அதுக்கு முன்னாடி இருக்கிற கதையை நான் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது, அவ்வளோதான்.
உங்களை பார்த்து பெண்கள் பயப்பட்டாங்களா, பாசம் வச்சாங்களா?
இல்லைங்க, அது யூஸ்வலாகவே வில்லனுக்கு உடைய ஒரு கெட்ட பேர் தான். உங்களை பார்த்தாலும் நான் பயப்படுவேண்ணே ரவி நான் சொல்லுவாங்க. சில பேர் வந்து ஐயோ இந்த ஆள் வந்துட்டு பயமாக இருக்குங்க எங்களுக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் பயப்படுறாங்கன்னு தெரியல. இப்போ தான் படத்தில் வில்லனாக வரேன், அதுக்கு ஆசை கொடுக்குறாங்க, அதனால் இது பண்ணுறோம் அது பண்ணுறோம் இது பண்ணுறோம். நம்ம இதுக்கு இது நல்லா பண்ணுறோன்றதுனால தான் கூப்பிட்றாங்க. எந்த நடிப்பாக இருந்தாலும் சரி, நல்லா பண்ணால் தான் கூப்பிடுவாங்க.
சூப்பர் ஸ்டார்லேருந்து சுமாராக நடிக்கக்கூடியவங்க அத்தனை பேர் படங்களையும் நீங்கள் இருந்திருக்கீங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து இப்போ நடிகர் திலகம் சாரோடைய நடிச்சிருக்கேனே, அவர் அப்பாவோட நடிச்சிருக்கனால அதுலேருந்து கொஞ்சம் உருவன மாதிரி தான். எங்கள் அப்பாவோட தான் நடிக்க முடியல. பட் சூப்பர் ஸ்டார் ஆகட்டும், கமல்ஹாசன் ஆகட்டும், எல்லாருமே எல்லார் படத்துலையும் நடிச்சிருக்கேன். இது வரைக்கும் இருக்கிற விஜய் அண்டு அஜித் வரைக்கும் நடிச்சிருக்கேன். இப்போ வந்து புது புது ஆளுங்க வராங்க, we must encourage them எல்லாரையும். இப்போ எனக்கு பதில் ஒரு வில்லன் யாரோ ஒருத்தர் வில்லனாக போட்டிருக்காங்கன்னா பரவாயில்லன்னு சொல்லுவேன். நான் போயிட்டு நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன் இந்த கேரக்டர்னு சொல்லவே மாட்டேன். கூப்பிட்டா செய்ய போகிறோம், கூப்பிடலன்னா செய்ய முடியாது.
தமிழ் சினிமா இப்போ எப்படி இருக்கு சார்?
தமிழ் சினிமா இப்போ வந்து ரொம்ப காஸ்ட்லி அஃபேர் ஆகிடுச்சு. படம் எடுக்கிறது காஸ்ட்லி, ரிலீஸ் பண்ணுறது அதை விட காஸ்ட்லி. அதனால் Tamil cinema is grown, but வேறு எண்டுக்கு போகிறாங்க. எல்லா படமும் மேக்ஸிமம் பேய் படம் தான் இப்போ. அது ஒரு சீசன் போல இருக்குது. அதனால் நம்ம பேய்க்கெல்லாம் அவ்வளோ லாய்க்கு இல்லை போல இருக்குது.
நிறைய அரசியல் படங்களும் வந்திருக்கு தமிழ் சினிமால.
இப்போ அரசியல் படம் வந்து நீங்கள் நாங்கள் வந்து பண்ணோம்னா ஈ நாடுன்னு ஒரு மலையாள படத்தை நம் நாடுன்னு பண்ணோம். அந்த மாதிரியான ராமநாராயணன் சார் டைரக்ஷனு, அந்த மாதிரியான அரசியல் படங்கள்லாம் இப்போ கிடையாதுங்க. அரசியல் படம் வந்து 100% அரசியல் படமாகவே இருந்திருக்கலாம். அப்போல்லாம் இருந்தது, இப்போ இல்லை, அவ்வளோதான்.
40 வருஷமா நீங்க அரசியல் பணியில இருந்திருக்கீங்க, ஏதாவது ஒரு கட்சி பின்னாடி இருந்திருக்கீங்க. ஆனா ஏன் இன்னும் அமைச்சரால ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கல? எதனால, எங்க ஒரு மிஸ்டேக் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒருவேளை அது மிஸ்டேக் is on my சைடுன்னு நினைக்கிறேன். நான் போய் கேட்டிருக்கணும், கேட்கல, வரல.
எதிர்காலத்துல இப்ப சமீப காலமா எந்த பிரச்சாரத்திலையும் உங்களை பார்க்க முடியல, லைக் விக்கிரவாண்டி வரைக்கும். அதுக்கு என்ன காரணம்?
எதுலேயுமே இல்லையே. நான் வந்து கத்தி என்ன செய்ய போகிறேன்? நான் வந்து வரதில்லை, அவ்வளோதான்.
இந்த கள்ளச்சாராயம் அதனால இழக்கக்கூடிய மக்கள், அந்த குடும்பத்தினருக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்?
என்னுடைய சிம்பத்தி எப்பயுமே இருக்கும். இறந்தவர்களுக்கு உண்டான சிம்பத்தி இருக்குது, வருத்தமாக இருக்குது. எனக்கு என்னென்ன எந்திரிச்சு நடக்க முடியலன்ற கஷ்டம் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் நடக்க ஆரம்பித்தேன். ஒருவேளை அந்த டைமில் இருந்தால் போய் பார்த்துட்டு வந்திருப்பேன். போய் நம்ம போய் பார்த்து என்ன செய்ய போகிறோன்றது ஒரு யோசனை ஒன்று. இப்போ அதே மாதிரி இப்போ என்னோடய நல்ல நண்பர் ஆம்ஸ்ட்ராங்கை கொண்டுட்டாங்க. அவர் வீட்டு வாசப்படியில் நிற்கும் போது ஏதோ கொண்டுட்டாங்கன்னு போட்டிருந்தாங்க பேப்பரில். ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நான் ஒரே ஒரு தடவை தான் அவரை பார்த்துருக்கேன். நல்ல ஃப்ரெண்டு. பட் என்ன I don't know, எல்லாருக்கும் நம்ம பரிதாபம் தான் பட முடியும்.
நடிகர் சங்கத்துல நீங்க பண்ணாத சாதனைகளே கிடையாது. சரத் சார் காலமா இருந்தாலும் சரி, விஜயகாந்த் இருந்த போதும் சரி, நிறைய பணிகள் அங்க கொண்டு வந்தீங்க. ஸோ இப்போ நடிகர் சங்கம் செயல்படாமே இருக்கு. அந்த கட்டடம் கட்டணும் அப்படிங்கிறதா எல்லாரோட ஆசையாகவும் இருக்கு.
ஆமாங்க, கட்டடம் கட்டுன்னு முடிச்சிடணும். அதுதான் அதுவே அவங்க செயல்படுறது தானே. நீங்கள் அதை செயல்படுறதில்லன்னு சொல்ல முடியாது. அதை அவங்க சேர்ந்து கீந்து பண்ணணும்னு பார்க்குறாங்க. ரஜினி சாரை பார்த்துருக்காங்க, எல்லாரையும் பார்த்துருக்காங்க. எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கணும். ஆற்றுல அடிச்சுட்டு போகிற நிலமை மாதிரி அதில் குச்சி கெடுத்தாலும் பிடிப்பாங்க, ஆள்கை கை கடிச்சாலும் பிடிப்பாங்க. இப்போ நல்லபடியாக அவங்க கொஞ்சம் சிரமப்படுறாங்க, அவ்வளோதான். That is all.
கடைசி தோட்டால வனிதாவும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அவங்கள பத்தி நடிச்ச விஷயங்கள்
நான் சொல்கிறேன், வனிதா எக்ஸலண்ட் ஆர்டிஸ்ட். அதை நான் நிறையா பார்த்தேன். நல்லா அருமையாக நடித்தாங்க, அருமையாக செஞ்சாங்க. எனக்கு ஒரு கில்லர் இன்ஸ்டிங்க்ட் இருக்கும் எப்பயுமே. பட் அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட் இந்த படத்துலையும் இருந்தது. நம்ம தான் பேர் வாங்கணும்னு ஒரு வெறி இருந்தது. அது மாதிரி Vanitha has done very well, very well.
இப்போ என்னென்ன படங்கள்
இப்போ வந்து படங்கள் நடிக்கிறேன்னா திருப்பி திருப்பி கடைசி தோட்டம் தான் சொல்லும். எனக்கு ஞாபகம் இல்லை அந்த படம் பேர் என்ன, அது ஒரே ஒரு 5 நாளைக்கு கூப்பிட்டாங்களே, அந்த நெல்சன் தான் ப்ரொடியூசர் அதுக்கு.
கவினா.
கவினோட நடித்தேன். கவின். நன்றி. 50 ஆண்டு காலத்துக்கு வாழ்த்து சொன்ன உள்ளங்களுக்கு நன்றி. ரைட்.